அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது ஜோதிட விதிகள்ல சூரியனுக்கு 5இல் சனி இருந்தால் வக்கரம். சூரியனுக்கு 5இல் சனி இருந்தாலே அது வக்கரம் அப்படின்னு தான். 100% வக்கியம் வக்கரம். சூரியன் நின்ற இடத்துல இருந்து 5, 6, 7, 8, 9 இந்த 5 இடங்களில் சனி இருந்தால் வக்கரம் தான். அப்படி இந்த வக்கரமாக இருக்கிற காரணத்தினால இவர்களுக்கு முதல் தொழில் நிலைக்காது. முதல் தொழில் கண்டிப்பாக நிலைக்காது. அப்ப இந்த முதல் தொழில் நிலைக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக நம்மளுடைய ஜீவனம் என்று சொல்லக்கூடியது 35 வயசு வரைக்கும் பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். சூரியனுக்கு 5இல் சனி இருந்தாலும் சரிதான், 6ல சனி இருந்தாலும் சரிதான், 7, 8, 9ல சனி இருந்தாலும் சரிதான், அது வக்கரம் தான். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இவர்களுக்கு தொழிலில் எங்க போய் வேலை பார்த்தாலும் அந்த இடத்தில் ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் என்று சொல்லக்கூடிய திருப்திகரம் கண்டிப்பாக இருக்காது. ரெண்டாவது தொழில் தான் கண்டிப்பாக நிலைக்கும். ரெண்டாவது அரசாங்கத்துல வேலை பார்த்தாலும் அதுல ஒரு பிடிமானமான அமைப்பு இருக்காது. பிரைவேட்ல போய் என்ன சொல்லலாம்னா வேலை பார்த்தாலும் அங்கேயும் என்ன சொல்ல ரொம்ப நாளைக்கு இவங்களால ஜீவனத்தை நடத்த முடியாது. காரணம் என்ன சொல்லலாம்னா, இந்த சூரியனும் சனியும் சம்பந்தப்படுவதனால் என்ன சொன்னா அதிகாரம், இவங்ககிட்ட ஒரு அதிகார குணம் இருக்கும், கோபம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும். அப்ப இவங்க போய் என்ன சொன்னான்னா சனிக்கு சூரியனு சனி இருக்கின்ற இடத்துல இருந்து 1, 5, 9ல 1, 5, 9ல இருந்தாலும் இந்த அவலம்தான். 1, 5, 9ல இருந்தாலும் இந்த அவலம்தான். அப்ப சனியோடு சூரியன் சம்பந்தப்படும் போது பிரச்சனை என்பது கோபத்தாலும் பிடிவாதத்தாலும் நம்மளுடைய தொழிலை யாரும் மதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு இவர்களுக்கு ரொம்ப என்ன சொன்னா, எப்பயுமே சனி வக்கரமானவன் கண்டிப்பாக என்ன செய்வான், தொழிலில் ஒரு பெரிய கெட்டிக்காரனா இருப்பான். தொழிலில் ஒரு பெரிய கெட்டிக்காரனா இருப்பான். நீங்களா சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது. அப்ப தொழிலில் பெரிய கெட்டிக்காரனாக இருந்து அவனுடைய சிந்தனைகள் ஃபுல்லா ஒரு பிரைட்னஸான மனிதனாக வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய வெறி கண்டிப்பாக இருக்கும். அந்த வெறி கண்டிப்பாக இருக்கிற காரணத்தினால அவன் மூளையை அதிகமாக செயல்படுத்துவான். சனி வக்கரமானவன் பாருங்க, 35 வயசுக்கு மேல முன்னேறினே அப்படின்னா யாரு முன்னேறிடுவாங்க.
அதுக்கடுத்து என்ன சொன்ன, ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா போட்டு போயிட்டே இருப்பான், நல்லா இருப்பான். 35 வயது வரைக்கும் அவன் திரும்பி பார்க்கும்போது இதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பான், தொழிலில் அவமானங்கள் பட்டிருப்பான், 4 இடத்துல பார்த்திருப்பான், 5 இடத்துல வேலை பார்த்திருப்பான், 6 இடத்துல வேலை பார்த்திருப்பான், 7 இடத்துல வேலை பார்த்திருப்பான். எவனுமே அவனை மதிக்க மாட்டான். இதுதான் உண்மையான கர்மா. அப்ப இவங்க வந்து என்ன சொன்ன, 35 வயது வரைக்கும் இவர்கள் பொறுமை காத்துத்தான் ஆக வேணும். அதற்கு மேல இவர்கள் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. பொறுமை இல்லைன்னா நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. அது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை சூழல் எல்லாம் வந்து என்ன சொன்னா சிறப்பாக இருக்காது. இது ஒரு கொடுமையான மைனஸான ஒரு கிரக சேர்க்கை, கொடுமையான மைனஸான கிரக சேர்க்கை. எனக்கெல்லாம் வந்து சூரியனுக்கு 5ல் சனி. 28 வருடம் வந்து நான் அரசாங்க உத்தியோகத்தை எப்படி கழித்தேன் என்பது எனக்கே தெரியல. அதுல ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை. கௌரவம் இருந்தது. கௌரவம் இருந்து என்ன செய்ய, கௌரவத்தை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? கௌரவத்திற்கு உண்டான பெரிய வந்து என்ன சொன்னான்னா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இறைவன் கொடுக்கல. அதை நம்ம அனுபவிச்சதுனால சொல்றோம். அதற்கடுத்து இந்த சுய தொழில் என்று சொல்கிற அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஜோதிடத்தை படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் என்று படித்து வந்து சுயமாக நான் ஜோதிடம் சொல்ல ஆரம்பிச்சனோ அன்னையிலிருந்து எனக்கு காசு வந்துகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கும் காசு வரும், நாளைக்கும் காசு வரும், நாலு காசு வரும், மண்டை உள்ள மட்டும் காசு வரும். ஆனா 35 வயது வரைக்கும் நான் பட்ட கஷ்டங்கள், இந்த சூரியனுக்கு அஞ்சுல சனி இருக்கிறது, எங்க போனாலும் ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுரும், டென்ஷன் ஆயிரும். டென்ஷன் ஆனவுடனே என்ன சொல்லுவாங்க, நம்மகிட்ட நீதி இருக்கும், நியாயம் இருக்கும், தர்மம் இருக்கு, எல்லாருக்கும் நம்மளுக்கு குறை சொல்லுவார்கள், ஜால்ரா அடிப்பார்கள். அங்கே சத்தியம் ஜெயிக்காது. அதாவது வந்து அநீதி வந்து என்ன சொன்னா அப்படியே வந்து என்ன சொன்னா ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும். நல்லா பார்க்கலாம். நம்ம எந்த தவறுமே பண்ணியிருக்க மாட்டோம். நம்மளை போட்டு வந்து என்ன சொல்றான்னா தப்பு பண்ணுனா அப்படிமா, தப்பு பண்ணா அப்படிமா. அப்ப இதற்கெல்லாம் என்ன என்ன தீர்வு அப்படிங்கிறது அப்பெல்லாம் தெரியாது. இப்ப பேசுகின்ற அளவுக்கு ஜோதிடத்துல அப்ப ஞானமும் கிடையாது, ஒரு கலதையும் கிடையாது. உள்ள வந்த பிறகு படிப்படியாக படித்து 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 மேல வந்த பிறகு சம்பாதிக்க ஆரம்பிச்ச பிறகு ஒரு மிங் ஏற்படுத்துச்சு. சாதாரண ஏற்றம் கிடையாது, ஒரு உயர்ந்த ஏற்றத்தை வந்து கொடுத்தது. இன்று வரை யாரும் தொழில அடிச்சுக்கிட முடியாது. சுயமாக தொழில் பார்க்குறோம், யாரும் அடிச்சுக்கிட முடியாது. நம்ம வேலை நம்ம பார்ப்போம், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஆஃபீஸுக்கு நம்ம நினைச்ச நேரத்துக்கு போகலாம். 10 பேருக்கு இன்னைக்கு வேலை கொடுப்போம். 10 பேருக்கு 10 பேருடைய 1ஆம் தேதி 10 பேருக்கு சம்பளம் போட வேண்டிய ஒரு நிலையை அந்த இறைவன் கொடுத்திருக்கிறான்.
நிலையை கொடுத்திருக்கிறான். அப்ப இதெல்லாம் வந்து சனி வக்கரமானவர்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்குல்ல, 35 வயது வரை கண்ணை மூடிக்கிட்டு பேசாம இருங்க. 35 வயதிற்கு மேல் உங்களுக்கு ஒரு கொடிகட்டிய யோகம் வந்து கண்டிப்பாக வரும். அந்த கொடிகட்டிய யோகம் உங்களுக்கு வரும்போது நீங்கள் அனுபவிக்காத அத்தனை வித யோகங்களையும் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். இது சத்தியமான உண்மை. இது எதுலையும் பொய் சொல்லுவதற்கோ எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக என்ன, உங்களை எல்லாரும் சனி சூரியனுக்கு அஞ்சில் சனி இருந்து சனி வக்கரமானவர்கள் எல்லாம் சமூகத்தில் வந்து என்ன பேர் வாங்கியிருப்பாங்கன்னா, கோபக்காரர், முன்கோபி, அவர்கிட்ட போய் யாரும் பேச முடியாது. தொழில் ஸ்தானத்துல வந்து என்ன சொன்னான்னா, மரியாதை இல்லாம போய் உட்காந்துடணும்னா மதிப்பு கொடுக்க மாட்டாரு, எந்திரிச்சு வெளியே போயின்னு சொல்லிடுவாரு. இத்தனையும் சொல்லத்தான் செய்வானுங்க. அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்படிங்கிற நிலைமை. அதுக்கு பிறகு பக்குவம் வந்துடும். சனி வந்து ஒரு பயங்கரமான பக்குவத்தை கொடுப்பார். அந்த பக்குவத்தை கொடுக்கும். அப்ப இவர்கள் சூரியனுக்கு 5இல் சந்திரன் இருப்பவர்கள் என்ன செய்யணும்? சூரியனுக்கு 5இல் சனி இருப்பவர்கள் என்ன செய்யணும்? சனி வக்கரமானவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, காலபைரவர் வழிபாடு பண்ணணும். இவர்கள் மறக்க முடியாத மரணங்களை சந்தித்திருப்பார். மறக்க முடியாது. வக்கரம்னா சும்மா கிடையாது. சனி வக்கரம்னா சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு மறக்க முடியாத மரணத்தை கொடுக்கும். தொழிலில் வந்து என்ன சொன்ன அவமானங்களை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். தொழிலில் அவமானங்களை கண்டிப்பாக கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும். அதுல வந்து என்ன சொன்னான்னா, அப்படியே வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கலாம் மாதிரி வந்து நாக்கு பிடிக்கிற மாதிரி வந்து ஒரு செயலை நடத்துவாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. அப்ப கண்ணீர் விட வேண்டிய ஒரு சூழ்நிலை. கண்ணீர் தான் விடுவோம், வேற என்ன செய்ய முடியும்? எவனும் ஆறுதலும் சொல்ல மாட்டான். எவனும் அந்த நேரத்துல வந்து ஆறுதல் சொல்லுவதற்கு கூட வேலை பார்க்கணும்னா எவனும் ஆறுதல் சொல்ல மாட்டான். அவனுக்கே தெரியும் இவரை தேவையில்லாம வந்து என்ன சொன்னா சத்தம் போடுறாங்க, இவர் எந்த தவறு செய்யலைன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா அவன் சொன்னான்னா எவனு மாட்டி கொடுத்துட்றானோ அப்படிங்கிற ஒரு பயத்துல அவன் வந்து என்ன சொன்னான்னா ஒண்ணுமே சொல்லாம போயிடுவாங்க. நம்மளை நிராயுத பாணியாக பிச்சைக்காரனை விட வந்து கேவலமாக வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. இதுதான் சனி வக்கரமானவனுடைய அற்புதமான நிலைமை. என்ன அடி அடிப்பாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம்.
கீழ்ச்சாதி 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தோமே அந்த காலத்திலிருந்து, இன்னைக்கு உயர்ந்த பதவியில் இருப்பதெல்லாம் யாரு? அவர்கள் தான். அன்னைக்கு நமக்கு சொல்லுவதற்கு ஈஸியாக இருந்தது, கீழ்ச்சாதி கீழ்ச்சாதின்னு நம்ம சொன்னோம். ஆனால் உயர்ந்த பதவியில் பச்சைமைட்டு கையெழுத்து போடுறவன் போனா சனி ஆதிபத்தியம் உடையவன் தான். அதே மாதிரி யார் ஒருவர் வந்து சனி வக்கரமான ஜாதகத்தில் பிறப்பால் வந்து விட்டீர்களோ, உங்களுக்கு அடிப்படை பேசிக் என்பது என்ன சொல்றான்னா, நீங்கள் ஒரு தீண்டத்தகாதவர். உங்களை பார்த்தவொடனே என்ன காரித்து போவான், உங்களை மதிக்க மாட்டான், உங்களை ஏளனம் பண்ணுவான். அத்தனை நீங்க தலகம் வந்துட்டு தான் இருக்கணும். ஏன்னா இது அனுபவத்துல நான் சொல்றேன். ஆனால் என்றைக்கு 34 முடிஞ்சு 35 பிறந்ததோ, சனிய மாதிரி வந்து எவனாலையும் கொடுக்க முடியாது. இந்த ரெண்டு கைட்டு அள்ளி போடுவான், யாராலையும் தடுக்க முடியாது. இன்று வரை, இந்த நொடி வரை, நேற்று இரவு வரை வந்து என்ன சொன்னா, சனியால் சனி அள்ளி கொடுத்தான். ஏன்னா அவன் வாங்கின அடி அப்படி. இதை நம்ம வந்து என்ன சொல்றான்னா பக்குவமாக பயன்படுத்திக்கிட தெரியணும். நம்ம பட்ட அடிக்கு வந்து 35 வயசு வரைக்கும் பட்ட அடிக்கு கிடைச்ச அந்த விதி, அதற்கடுத்து வந்த காலங்களில் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு உயர்வை கொடுக்கும் போது நாம் எப்படி இருக்கணும்? சனிக்கு தேவை ஒழுக்கம், ஆன்மீகம், பக்தி, பலரை அரவணைக்கக்கூடிய தன்மை, தர்மம், தர்மம் இத்தனை நமக்கு அவர் செய்ய சொல்லுவார். அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரும். வரும்போது என்ன சொன்ன, நம்ம அள்ளி வீசினோம் என்று சொன்னால் அவர் கொடுத்து சனி கொடுத்தால் எவர் தருப்பார் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியத்தை எல்லா சனி வக்கரமானவர்களும் அனுபவிப்பீர்கள். இதுல என்ன, கேது பகவான் மட்டும் இவர் கூட சம்பந்தப்பற்ற கூடாது. ஏன்னா எல்லாம் நம்ம பேசி முடிச்சுன்னு என்ன சொன்னா, கேது பகவான் சம்பந்தப்பட்டாருன்னா என்ன சொல்றான்னா, கேது பகவான் சம்பந்தப்பட்டாலும் அதற்கும் ஒரு வழிமுறை உண்டு. நல்ல பியூர் வெஜிடேரியன் ஆயிருங்க. ஆன்மீகத்தை வந்து நித்தமும் என்ன சொன்னான்னா, உங்களுடைய பூஜை ரூமில் நீங்கள் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது, அதை செய்யுங்க. கேது பகவானுக்கு என்ன 4 மந்திரம் படிக்கணும், ஒரு விளக்கு போடணும், 2 பத்தி குத்தியை பொருத்தி வைக்கணும், சாமி கும்பிடணும். கேது வந்து சந்தோஷப்பட்டுருவார். அப்ப சூரியனுக்கு 1, 5, 9 சனி இருந்தால் முதல் தொழில் நிலைக்காது, இரண்டாவது தொழில் நிலைக்கும். அதான் வக்கரச்சனி. சூரியன் சனி அப்படிங்கிற ஒரு கிரக சேர்க்கை அதிகாரம், கோபம், பிடிவாதம், இப்படி இருக்கும். அதனால 4 பேர் கூட போய் வேலை செஞ்சு இவர்கள் செயல்பாடு தக்க வைத்துக் கொள்ள முடியாது. அதனால் இவர்கள் சுய தொழில் செய்வது நல்லது. கண்டிப்பாக இவர்கள் தொழிலில் நிலைத்து நிற்பார்கள். கண்டிப்பாக பிரச்சனை இருக்காது, சங்கடங்கள் இருக்காது. பெருத்த அளவில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து 10 பேர் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில கண்டிப்பாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மைகள். அதனால யாரும் சனி வக்கரமாக இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். 35 வயசு வரைக்கும் தான். அதுக்கடுத்து நீங்கள் மண்டை உள்ள வரைக்கும் எத்தனை வயசு வரைக்கும் இருக்கிறீர்களோ நீங்கள் தொழிலில் நீண்ட நிலைப்பாடோடு இருப்பீர்கள். இதற்கு காலபைரவர் வழிபாடை பண்ணணும், காலபைரவருடைய அஷ்டகத்தை சொல்லணும். காலபைரவரே காலடி என சனியோடைய குரு காலபைரவர், அவருடைய காலடியை நீங்கள் பிடித்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் வந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி, வக்கரச்சனி பெரிய யோகத்தை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.